Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதா, ஆரோக்கியமானதா, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு எங்கள் நேட்டிவ்ல நடந்த ஒரு சூப்பரான ஒரு marriage vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஜாலியான இன்ட்ரெஸ்டிங்கான vlogகுள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். மேரேஜ் அப்படின்னாலே உமன்ஸ் வந்து நல்லா சூப்பராகவே வந்து கிளம்புவோம். அதுவும் வந்து நெருங்கின ரிலேட்டிவ் அப்படின்னா வந்து கொஞ்சமே வந்து ஸ்பெஷலாக கிளம்புவோம் இல்லையா? அதுக்காக தான் வந்து நானுமே வந்து இங்கே சென்னையிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஒன் டே பிஃபோர் வந்து மருதாணி எல்லாமே வந்து கையில் வச்சேன். ஒரு சில நேரம் வந்து நம்ம பிளான் போடுவோம். பட் ஆனால் வந்து நம்ம பிளான் போட்டால் டோட்டலாக சொதப்பிடும். நம்ம எங்கேயாவது வந்து நீட்டாக கிளம்பணும் அப்படின்னு நினைக்கிற அன்னைக்கு தான் ரொம்ப சொதப்பலாக வந்து கிளம்பிட்டு போவோம். பட் இந்த தடவை ஏதோ ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மருதாணி வைக்கணும்னு நினச்ச மாதிரியே சூப்பராக வச்சுட்டு பேக்கிங் எல்லாமே வந்து ஒன் டே பிஃபோராகவே வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதுலேயும் ஜென்ஸோட பேக்கிங் கூட ஓரளவுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உமன்ஸுக்கு தான் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்பவே வந்து லேட் ஆகும். எந்த சாரீ கட்டலாம், எந்த போட்டால் நல்லா இருக்குமா, இந்த சாரீ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி கட்டியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு 1008 கன்ஃபியூஷனை தாண்டி சாப்போ ஏதோ ஒரு சாரீ ஏதோ ஒன்று கட்டிட்டு போனால் சரிதான் அப்படிங்கிற எரிச்சலோட ஒரு ஃபைனல் முடிவை எடுத்து செம்மையாக வந்து ரெடி ஆகியாச்சு. இந்த தடவை மேரேஜுக்கு பசங்களை கூட்டிகிட்டு போக எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும்தான் வந்து கிளம்புனோம். எங்கள் ஊர் தூத்துக்குடி அப்படிங்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும். அங்கே போகிற ஒரே ட்ரெயின் இது மட்டும்தாங்க. பேர்ல் சிட்டி, அதாவது முத்துநகர் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று தாங்க நைட்டு கிளம்பி காலையில் வந்து தூத்துக்குடிக்கு போகும். மற்றபடி வந்து திருநெல்வேலி போகி அந்த மாதிரி வந்து நிறைய லிங்க்ல போகலாம். பட் ஆனால் வந்து டைரெக்டாக வந்து போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் தான். நான் வீட்டிலேருந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரருடைய அண்ணன், அண்ணன் ஒய்ஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு முறையில் பார்த்தீங்கன்னா எனக்கு அக்கா முறையும் வேணும். அவங்க கூட சேர்ந்து தான் வந்து அன்றைக்கி ட்ராவல் பண்ணோம். அதையும் தாண்டி அந்த ட்ரெயினில் அன்றைக்கி நிறைய ரிலேட்டிவ்ஸ் வேற வந்து வந்திருந்தாங்க. காலையில் பிக்கப் பண்ணுறதுக்கு நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இல்லையா, அதனால் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து சூப்பராகவே வந்து வேன் அரேஞ்ச் பண்ணி எங்களை வந்து டேரெக்டாக வந்து ஊருக்கே வந்து நேராக கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து அந்த கிராமத்துக்கு தான் போகிறோம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்து அந்த வேன்லேயே வந்து ஏறிட்டோம்.
சென்னை கம்பேர் பண்ணும்போது தூத்துக்குடி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து எந்திரிச்சிடுறாங்கன்னு தான் சொல்லணும். காலையிலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பரபரப்பு. பட் ஆனால் என்ன ஒன்று, டிராஃபிக் மட்டும் கம்மியாக இருந்துச்சு. நல்ல ஜில்லுன்னு காற்று. காலையில் ஜில்லுன்னு காற்றடிக்குதுன்னு நம்பி தாங்க அந்த ஊருக்குள்ளே என்ட்ரானோம். ஆனால் பகலில் வெயில் வச்சு செஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி நம்ம வீட்டை இன்னொரு vlogல நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, அதனால நம்ம வீட்டை வந்து இந்த தடவை நான் எடுக்கவே இல்லை. வீட்டில் போய் சூப்பராகவே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நேராக வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாச்சு. நியர்பை நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். ஒரு 3 to 4 minutes தான் ஆகும் எங்கள் வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும். காலையில் ஒரு 7 o'clock நாங்கள் வந்து எங்கள் வீட்டை ரீச் ஆயிருந்தோம் அப்படின்னா நியர்லி வந்து ஒரு 8:30 கிட்டவே வந்து கிளம்பிட்டு நேராக வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டோம். அதுலேருந்து ஃபுல்லாக வந்து மாப்பிள்ளை வீட்டிலேயே தான் உட்காந்துருந்தோம். இந்த மாப்பிள்ளை யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட சொந்த தாய் மாமா பையனுக்கு தான் வந்து கல்யாணம். இவங்க பிங்க் கலர் ஷர்ட் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து தாய் மாமா. மற்ற ரிலேட்டிவ்ஸு எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுமே வந்து அங்கேயே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. சூப்பராக வந்து இட்லி பொங்கல் எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், அரட்டெல்லாம் அடிச்சுட்டு. அதுக்கப்புறம் மதியானம் வந்து, அதாவது நான் இன்னைக்கு போடுறது வந்து கல்யாணத்திற்கு முந்தின நாள் தான். அன்னைக்கு வந்து நம்ம எடுத்திருக்க துணிமணி ஏதாவது ஜுவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்னா அது எல்லாமே வச்சு சாமி கும்பிடுவாங்க. கல்யாணத்திற்கு முந்தின நாள் மத்தியானம் வந்து சுவாமிக்கு படைச்சு வந்து சூப்பராகவே வந்து சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு தான் வந்து எல்லாருக்குமே வந்து துணிமணி கொடுப்பாங்க. துணிமணிலாம் எடுத்திருப்பாங்க இல்லையா சொந்த பந்தங்களுக்கு எல்லாருக்குமே, அந்த மாதிரி துணிமணி கொடுக்குற டே தான் வந்து அன்னைக்கு போயிட்டு இருந்துச்சு. அதே போல் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா யாரோ எவரோ வந்திருக்காங்க, யாரோ ஒருத்தர் பரிமாறாமல் நம்ம சொந்த பந்தங்களே வந்து பேசிக்கிட்டு அத்தை இதை வச்சுக்கோங்க, மாமா இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி உறவு முறைகளை சொல்லி அந்த சாப்பாடு பரிமாறுறது, கிண்டல் அடிக்கிறது, நக்கல் அடிக்கிறது, இது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு இப்போ இருக்கிற சென்னை வாழ் பிள்ளைங்க வந்து ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு கேட்ரிங் கிட்ட மொத்தமாக வந்து கொடுத்துட்றோம். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி வந்து அவங்களே வந்து மொத்த ஈவெண்ட்டையும் நடத்திட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் இல்லாமல் ட்ரெடிஷ்னலாக வந்து ரொம்ப சூப்பராக இப்படி நடத்தி பாருங்க, ரொம்பவே வந்து மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். அன்னைக்கு சாமி கும்பிடும் போது கல்யாணத்துக்கு தேவையான புது பாத்திரங்கள், புது துணிமணி எல்லாமே வந்து வச்சு வீட்டில் பெரியவங்க வந்து சூப்பராக தேங்காய் பழம்லாம் உடச்சி சாம்பிராணி சூடம் எல்லாமே வந்து காமிச்சு சாமி கும்பிட்டாங்க. இங்கே நிற்கிறது தான் வந்து மாப்பிள்ளை பையன். எவ்வளோ பழக்கங்கள் மாறினாலும் ஒவ்வொரு குடும்பங்களுக்குன்ட்டு தனியாக வந்து பழக்கங்கள் இருக்கும் இல்லையா, அந்த பழக்கங்கள் வந்து நாங்கள் எதுவுமே வந்து விடவே இல்லை. ஈவன் சென்னையிலேயே இருந்தாலும் அதே போல தான் வந்து நாங்கள் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாருமே வந்து அந்த சூடம் எல்லாமே வந்து தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மாப்பிள்ளை பையனுக்கு வரிசையாக வந்து திருநீர் பூச ஆரம்பிச்சிருவாங்க. நான் இதில் நானும் என் ஹஸ்பண்டும் பூசினது மட்டும்தான் வந்து காமிச்சிருக்கேன். பட் ஆனால் அந்த மாப்பிள்ளை பையனே வந்து டயர்டாகிற அளவு வந்து வச்சு செஞ்சிருவாங்கன்னு தான் சொல்லணும். நெத்தியில் வந்து ஃபுல்லாக பாதி நெத்திக்கு வந்து ஃபுல்லாக வந்து திருநீர் தான் வந்து போட்டிருப்பாங்க.
இப்போ வந்து திருநீர் பூசுறாங்க பார்த்தீங்களா? இவங்க தான் வந்து மாப்பிள்ளையோட அம்மா, அப்பா. 2 பேருமே வந்து பயங்கர ஜாலியான டைப்பு. அப்படியே அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் சூப்பராகவே வந்து பந்தி ஆரம்பிச்சாச்சு. வெயில் அடிக்கிற அடிக்கு சாப்பாடு இறங்கலை அப்படின்னாலும் நம்ம ஊர் கல்யாண சாப்பாட்டை மிஸ் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா ஒரு புடி பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு திரும்ப வந்து சூப்பராக வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். ஒரு கல்யாணத்துக்குன்னு போயிட்டா அட்லீஸ்ட் ஒரு 3-4 தடவை மேக்கப் போட்டால் தான் நம்ம மனசும் திருப்தியாக இருக்கும். ஆஹா சூப்பராக கல்யாணம் அட்டன் பண்ணியிருக்கோன்ட்டு நம்ம மனசு நம்போம் இல்லையா? அதுக்காகவே வந்து இதுக்கு ஸ்பெஷலாக வந்து தனி சாரி. இது வந்து சாமி கும்பிட்ட அன்னைக்கு ஈவினிங், கல்யாணத்திற்கு முதல் நாள் ஈவினிங் வந்து பொண்ணுக்கு வந்து மஞ்சள் பூச போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனு. பொண்ணுக்கு போய் முகத்தில் மஞ்சள்லாம் வந்து பூசிட்டு அந்த ஃபங்க்ஷன் வந்து சூப்பராகவே வந்து ஃபினிஷ் ஆகிடும். இது இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் 4:15, அதாவது தூத்துக்குடி மெயின் சிட்டிக்குள்ளே வந்து மண்டபம். இது வந்து ஊரில் இருக்கிற கிராமத்து வீடு. அதனால பொண்ணு வீட்டுக்காரங்க ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளையை அழைச்சு மண்டபத்தில் விடுறதுக்காக மாப்பிள்ளை அழைப்புக்காக வந்திருக்காங்க. இது காலையில் 4:15க்கு வந்து கரெக்டாக நடந்துச்சு. பொண்ணோட ஃபேமிலி, அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து சூப்பராக பேண்டு செட்டு, அந்த கொட்டு மேலே சத்தத்தோட வந்து மாப்பிள்ளையை வந்து காலையிலேயே வந்து அழைக்க வந்துட்டாங்க. மாப்பிள்ளைக்கு வந்து சூப்பராக ட்ரெஸ் எல்லாமே வந்து கொடுத்து, அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு ஏதாவது ஜுவல்ஸ் போட வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக மாப்பிள்ளையை அழைச்சி கூட்டிகிட்டு போயிடுவாங்க மண்டபத்துக்கு. மாப்பிள்ளை கையில் ஒரு குட்டி டப்பா வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் வந்து வெத்தலை செல்லம்பாங்க. அதாவது சிம்பிளாக சொல்ல போனால் மாப்பிள்ளைக்கு வர கலெக்ஷன் எல்லாத்தையும் அந்த டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து, அதாவது எங்கள் ஊர் சைடு வந்து அது ட்ரெடிஷ்னலாக நடக்கிறது. மாப்பிள்ளை அப்படின்னாலே ஒரு கையில் வந்து பூச்செண்டு இருக்கும், இன்னொரு கையில் வந்து அந்த வெத்தலை செல்லம்ன்றது கண்டிப்பாக வந்து இருக்கும். மாப்பிள்ளையை வந்து சூப்பராக வந்து காரில் ஏற்றி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் ஊரை சுற்றணும். ஊர் வந்து சின்ன ஊர் அப்படிங்கிறதுனால ஊர் ஃபுல்லாமே வந்து அந்த கார் சுற்றி, அதாவது அவுட்டரில் ஊர் ஃபுல்லாக குட்டி குட்டி சந்துக்குள்ளெல்லாம் இல்லை, அவுட்டர் சந்தில் ஃபுல்லாக வந்து சுற்றி நேராக வந்து அந்த ஊருக்கு நடுவில் இருக்கிற கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. காலையில் விடியற்காலைல 4:30 மணிக்கு இந்த மாதிரி வந்து ட்ரம்ஸ்லாம் அடித்தோம்னா நம்ம சிட்டிலலாம் என்ன சொல்லுவாங்க, பட் வந்து கிராமங்களில் அப்படி இல்லவே இல்லை. அந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் சாதம் பொங்குற வாசனை எல்லாமே வந்து செம்மையாக வந்து அடிக்குது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இயர்லியராக எழுந்திரிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை அழைச்சி போகுது, கல்யாணத்துக்கு வந்து எல்லாருமே வந்துருங்க அப்படின்ட்டு வந்து ஒரு ஃபைனல் அழைப்பு விடுற மாதிரி வந்து இந்த ட்ரம்ஸ்லாம் அடிச்சுட்டு வந்து கரெக்டாக மாப்பிள்ளையெல்லாம் வந்து அழைச்சி நாங்கள் எல்லாரும் பின்னாடியே வந்து நடந்து போனோம்.
கோயிலில் போய் அந்த கொண்டு போகிற ஜாமான் எல்லாமே வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளையை திரும்பவும் காரில் ஏற்றி நேராக வந்து மண்டபத்தில் போய் இறக்கிடுவாங்க. இதில் வந்து மண்டபத்தோட டிஸ்டன்ஸு, பொண்ணு மாப்பிள்ளை வீடோட டிஸ்டன்ஸை பொறுத்து மாப்பிள்ளை அழைக்கிறது ஃபஸ்ட்டா இல்லை பொண்ணு அழைக்கிறது ஃபஸ்ட்டா அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுமே ஒழிஞ்சு மற்றபடி ப்ரொசீஜர் எல்லாமே வந்து இதே போல தான் வந்து நடக்கும். மண்டபம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மெயின் சிட்டியில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சின்னத்துறை அந்த ஷாப்புக்கு, ஜவுளி கடைக்கு பக்கத்தில் இருக்கிற சந்துக்குள்ளே தான் வந்து கல்யாண மண்டபம். தூத்துக்குடி எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்கோ இல்லையோ, தூத்துக்குடியில் இருக்கிற சின்னத்துறை ஷாப் வந்து நிறைய இடத்துல வந்து எங்கே பார்த்தாலும் இப்போ சென்னையில் அந்த கடை பை தான் இருக்குது. ஏன்னா குவாலிட்டியும் சரி ரேட்டும் சரி ரொம்பவே வந்து ரீசனபிளாக இருக்கிறதுனால மோஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே போய் நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் கல்யாண மண்டப வாசலில் மாப்பிள்ளையை வந்து கீழே இறக்கும் போது மாப்பிள்ளைக்கு வந்து மொய் வச்சு தான் வந்து கீழே இறக்கணும் அப்படிங்கிற வந்து வழக்கம் இருக்குது. மாப்பிள்ளைனாலே ஒரு கெத்து தான் இல்லையா? அதனால அங்கே மாப்பிள்ளையெல்லாம் கீழே இறக்கி ஒரு பலகையில் நிற்க வச்சு அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு வந்து மாப்பிள்ளை அழைக்கிறவங்க வந்து, அதாவது பொண்ணோட தம்பியோ அண்ணனோ வந்து கால் கழுவி விட்டு ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளைய உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. இதில் வந்து மாப்பிள்ளையோட அவங்க மாப்பிள்ளை அழைக்கிறவங்க வந்து வயசு கூட கம்மி அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி எங்கள் வீட்டுக்கு ஒரு மாப்பிள்ளை வராங்கடா, அவங்கள வந்து ரொம்ப பெருமை பண்ணி நம்ம வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற சடங்கு தான் வந்து அங்கே ரொம்ப மெயினாக வந்து இருக்கும். சேஃபாக வந்து மாப்பிள்ளைய வந்து சூப்பராக மண்டபத்துலலாம் விட்டுட்டு அடுத்த டீம் நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இல்லையா, அதனால மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் வந்து பொண்ணு அழைக்கிறதுக்காக வந்து கிளம்பிட்டோம். பொண்ணு வந்து தூத்துக்குடியிலேயே தான் வீடு, அதனால பொண்ணை போய் கூட்டிட்டு நேராக வந்து மண்டபத்துக்கு தான் வரணும். அங்கே பொண்ணுமே பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து ரெடியாக தான் இருப்பாங்க. இங்கேருந்து போய் திரும்பவும் வந்து பொண்ணுக்கு வந்து முகத்தில் மஞ்சள்லாம் வந்து பூசி இங்கேருந்து பொண்ணு அழைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகிற சாரீ எல்லாமே வந்து பொண்ணுக்கு வேர் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து நேராக வந்து பொண்ணை கொண்டு வந்து மண்டபத்தில் விட்டுற வேண்டியது தான். மண்டபத்தில் விட்டதுக்கப்புறம் ஐயர் வந்து டேக்கன் ஓவர் பண்ணிக்குவார். அவர் வந்து நல்லா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு சூப்பராகவே வந்து மந்திரம் எல்லாமே வந்து சொல்லிட்டு நிறைய வந்து சடங்கு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சடங்கு எல்லாமே வந்து பண்ணிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பக்கத்தில் வந்து மாப்பிள்ளையோட தாய் மாமா உட்காந்து மாஞ்சடங்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் பொண்ணுக்கு திரும்பவும் நடக்கும். பொண்ணுக்கும் வந்து மாஞ்சடங்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை வந்து கல்யாணம் நடக்கும். அந்த ஐயர் தான் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாரு. அதாவது ட்ரெஸ்ஸை வந்து நல்லா சாமிட்டெல்லாம் வச்சு இதை போய் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க, முகூர்த்த ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வந்து அமுச்சு விடுவாங்க. பொண்ணு மாப்பிள்ளை 2 பேரும் கிளம்பி வந்ததுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் கிட்டக்க திரும்பவுமே வந்து அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே வந்து போகும். அதுக்கப்புறம் வந்து திருமாங்கல்யம் கட்டிட்டாங்க. கல்யாணம் ரொம்ப சூப்பராக ஜாலியாகவே வந்து நடந்துச்சு. வீடியோ பார்க்குற உங்களுடைய ஆசீர்வாதமும் அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் முழுசாக நம்புகிறேன்.
அதுக்கப்புறம் வழக்கம் போல் வந்து சூப்பராகவே வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் உமன்ஸுக்குன்ட்டு ஒரு தனி குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் டிபி வைக்கிறதுக்காகவே வந்து இந்த ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதுக்கப்புறம் நான் என் ஹஸ்பண்டு எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அன்றைக்கி வந்து மெனு பார்த்திங்கன்னா பயங்கரமான மெனு. அதுவும் வந்து எங்கள் தூத்துக்குடி ஸ்பெஷல் வந்து ஹல்வாலாம் வந்து வேற போட்டிருந்தாங்க. ஒரு கப்புக்கு 3 கப்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு பசங்களை விட்டுட்டு வந்தோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மேரேஜ் அன்னைக்கே வந்து கிளம்பிட்டோம். மறு வீட்டுக்கு வந்து இருக்க முடியல. நைட்டு கிளம்பும் போது தூத்துக்குடி ஸ்பெஷல் பரோட்டா சாப்பிட்லன்னா தூத்துக்குடி கூவச்சுக்கும் இல்லையா, அதனால அதையுமே வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு அதுலேயும் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா பரோட்டான்னு சொன்னால் அந்த கடைக்காரங்களே நம்மளை டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறாங்க. செட்டு கொடுங்க செட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எங்கள் வீட்டுக்கார் வந்து தூத்துக்குடியிலே வளர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால அவரும் அங்கே போனால் பாதி தூத்துக்குடி பாஷை பேச ஆரம்பிச்சிட்டாரு. 2 செட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்களும் கரெக்டாக கொண்டு வந்துடுறாங்க. இன்னும் 1 மந்த் கழிச்சு உன்னை திரும்பவும் வந்து கோயில் கொடைக்கு வரும்போது மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடியிலேருந்து சூப்பராகவே வந்து பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.